இந்த அற்புதமான ஒரு அழகான ஒரு பரவசம் மூட்ட இடத்துல இங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குல்ல வானத்தோட. அப்படியே கொஞ்சம் கீழே பாருங்க, தண்ணிக்குள்ளே பாருங்க, முதல்ல இருக்குது. முதலையா அது? நானும் அப்படி தாங்க நினச்சேன். கடைசியில் பார்த்தா நம்ம எருமை மாட்டு சகோதரர்கள்.
மாப்ள வணக்கம்டா மாப்ள, தேனியில இருந்து.
எருமை மாட்டு மேலே மழை பெஞ்சா எப்படி இருக்குன்றதை வீட்டில் திட்டி திட்டி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இங்கே எருமை மாடு ஃபுல்லாகவே தண்ணிக்குள்ளே இருக்குதுங்க. ஜாலியாக குளிச்சுக்கிட்டு அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக இருக்கிறாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லுங்களேன், வாயில் ஏதாவது இருக்கா இல்லையான்னு தெரில. ஆனால் இந்த எருமை மாடுங்கெல்லாம் வாயை அசைச்சிக்கிட்டே இருக்குது. அதுக்கு எது அசைக்குது, எதுக்கு அசைக்குது, ஏன் அசைக்குதுன்னு சத்தியமாக எனக்கு தெரியல.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த இடம் எனக்கே ஒரு அற்புதமாக இருக்குது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த இடத்த பார்க்குறேன். அவ்வளோ சூப்பராக க்ரீனிஷாக பக்காவாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது.